சார் வணக்கம் சார். மதுரையில் இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த பாலியல் அத்துமீறலை கண்டித்து பாஜக கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. குஷ்பு அவர்கள் பங்கெடுத்து ரொம்ப கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காங்க. அங்கிருந்தவங்கனால போய் ஒரு ஆடு இருக்கிற இடத்துல கொண்டு போய் அடைச்சி வச்சுட்டதா கொஞ்சம் சர்ச்சை எழுந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க?
அங்கே ஆடிலாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். குஷ்புங்கிறவங்க வந்து பிரபல நடிகையாக இருந்தவங்க. அவங்கள வந்து அந்த மாதிரி இடத்துலலாம் அடைக்கலாமா? அவங்க 5 ஸ்டார் ஹோட்டல், அங்கே வந்து அசோகா ஹோட்டல் இருக்குது, அங்கெல்லாம் கொண்டு போய் அடைக்கிறத விட்டுட்டு என்ன, யார் அவங்க? ஒரு முன்னாள் சினிமா நடிகை, அவங்கள போய் ஆடு இருக்கிற இடத்துல இந்த மாதிரி இடத்துலலாம் அடைக்கலாமா? நீங்கள் எவ்வளோ வசதியாக வாழ்ந்தவங்க, அவங்கள போய் இந்த மாதிரி பண்ணுறீங்க. அதனால் அது அவங்க சொல்கிறது நியாயம்தான். நான் ஏசி ரூமில் இருந்தவோ எனக்கு ஃப்ரூட் ஜூஸ் கொடுத்துருக்கணும், ஆப்பிள் ஜூஸ் கொடுத்துருக்கணும் அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை, இதெல்லாம் கொடுக்காம எங்களை அடைச்சி எங்களை கொடுமைப்படுத்துறீங்கன்னு சொல்லியிருக்காங்க. கேட்டுக்க வேண்டியதுதான், என்ன பண்ண முடியும்? அவங்களாம் அரசியல் தலைவர்களாக வந்தால் இதெல்லாம் கேட்டுக்க வேண்டியதுதான். ஓ, பட்டினி கிடந்து செத்த தலைவர்கள்லாம் இருந்தாங்க, செக்கெடுத்த தலைவர்கள்லாம் இருந்தாங்க. ஆடு மாடு இருக்கிற இடத்துல எங்களை அடைத்து வைத்த 5 ஸ்டார் ஹோட்டலில் அடைக்காமல் எங்களை ஆடு மாடு இருக்கிற இடத்துல அடைத்து வைத்தது மாத்திரமல்ல, எங்களுக்கு ஆப்பிள் ஜூஸ் எல்லாம் கொடுக்காமல் கொடுமைப்படுத்திய இந்த காவல்துறையை கண்டு அடுத்த போராட்டம் வந்தோமா அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா ஆச்சரியப்பட முடியாது. மக்களெல்லாம் காதில் பூ சுற்றிட்டு இருக்கிறோம், கொடுங்க குஷ்பு அந்த பூவையும் சொல்லிக்க வேண்டியது.
கண்ணகி மாதிரி வேஷம் போட்டுலாம் நிறைய நடிச்சிருக்காங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
என்ன பண்ணுறது, கண்ணகிக்கு வந்த சோதனை, வேற என்ன சொல்ல முடியும்? கண்ணகி யார் கையில எல்லாம் சிக்கிட்டாலும் கஷ்டப்படுறாங்கன்னு நீதி கேட்டு போராடுறாங்க.
நீதி கேட்டு போராடுறாங்க சார்
நியாயம்தான், அது நல்லா தான் இருக்குது. நீதி கேட்டு யாருக்கிட்ட போராடணும்? யார்கிட்ட நீதி கேட்டாங்க?
மாநில அரசுகிட்ட.
பட் இதை பற்றி நம்ம வந்து அதிகமாக பேச வேணாம். ஏன்னா நீதிமன்றமே அந்த வழக்கை எடுத்துக்கிச்சு, தானாக முன் வந்து எடுத்துக்கிச்சு. இந்த மாதிரி போராட்டங்களுக்கு அவங்க ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. நீங்கள் விளம்பரத்துக்காக பண்ணுறீங்க. உங்கள் கட்சி வந்து இந்த பெண்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யும்னு சொல்கிறீங்களா? இந்த கேஸ் போட்டவங்கள இந்த போராட்டம் நடத்துறவங்க அந்த உறுதி கொடுக்குறீங்களான்னு கேட்டபோது வாயை திறக்கல. அதே தான் குஷ்புவுக்கு. ஆனால் ஏற்கனவே இந்த அம்மா அது மாதிரி நிறையா பண்ணியிருக்குதுங்க. ஒரு தடவை ஏதோ பேசிவிட்டு யாரோ பெண்களை பற்றி ஏதோ பேசிட்டு தமிழ்நாட்டு பெண்களை பற்றி கேவலமாக பேசினாங்க. ஏர்போர்ட்டில் தொடப்பு முகையமாக வந்து அந்த மாதிரி அடிக்கிறதுக்கு போய் எல்லாம் அப்புறம் போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துச்சு. அந்த மாதிரி நிறைய கான்ட்ரவர்சியெல்லாம் பேசியிருக்காங்க. இப்போ ரொம்ப காலமாக பேர் இல்லை, மறுபடியும் இப்போ கொஞ்சம் சினிமா வரலாம் உளுந்து போச்சு. மறுபடியும் வர்றதுக்கு எதனா பண்ணுறாங்க பார்த்தாங்க. இப்போ அரசியல் வந்து இந்த இது பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. ஏன்னா தலைமை பதவி மாற்ற போகிறதா ஒரு கேள்வி பாஜகவுக்கு. அதுக்காக இந்த மாதிரி அந்த கட்சியை சேர்ந்தவங்களாம் பல இதை எடுத்துக்கிட்டு போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது நீதிமன்றம் க்ளீனாக சொல்லிச்சு.
இல்ல, அதுக்கு குஷ்புவுக்கு தலைமை பதவி கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
அவங்க அதை எதிர்பார்த்துருக்கலாம். ஏன்னா அவங்க இப்போ பாஜகவில் சேர்ந்த பிறகு அவங்க இப்போ ஆளே காண முடியாது. இப்போ இந்த போராட்டத்துக்கு அப்புறம் தான் அவங்க ஓ இவங்க ஒருத்தர் இருந்தாங்கங்கிறது ஞாபகம் வருது. எவ்வளோ வருஷம் ஆச்சு சினிமாவிலையும் பார்க்கல, அரசியல்லையும் பார்க்கல. திமுக விட்டு அவங்க வெளியே போனதுக்கப்புறம் அவங்க ஆளையே காண முடியாது.
திமுக இருந்தபோது நிறைய பேச்சுக்கள்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க வெளியே போனதுக்கப்புறம் அவங்க எங்கே போனாங்க ஏதானாங்கன்னு கூட நமக்கு தெரியலையே. இப்போ ரொம்ப வருஷம் ஒரு 7-8 வருஷம் கழித்து வந்திருக்காங்க. அது ஒரு நடுப்பத்தில் அவங்க காணவே காணோம். இப்போ வந்திருக்காங்க. அது அந்த பாஜக தலைமை மாத்திரை இருக்கிறதுனால ஒரு வேளை இந்த மாதிரி இப்போ ஒரு ஸ்டண்ட் அடித்தா கிடைக்குங்கிறதுக்கு அதை நடத்தியிருக்காங்க. பார்ப்போம் அந்த பாஜக என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம்.
ம்.
இதுக்கான லாபம் கிடைக்குதான்னு பார்ப்போம்.
ம்.
பெண்ணுக்காக அவங்க போராடல, எனக்கு இந்த இப்படியெல்லாம் போராடி இருக்குங்க, கொஞ்சம் கவனிச்சுக்குங்க, தலைமை பதவிக்கு கவனிச்சுக்குங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம்.
இப்போ அது அமித்ஷா தான் சொல்லணும்.
ம். இந்த கண்ணகி வேஷம் போட்டவங்கெல்லாம் பாஜகவை சேர்ந்தவங்களா இருப்பாங்களான்னு பார்த்தா இங்கே நாடகத்துல நடிக்கிறவங்களை கூப்பிட்டு வந்து நடிக்க வச்சிருக்கிறதா சொல்றாங்க.
அவங்க என்னைக்கு அவங்க கட்சியில் யார் இருக்கிறா, எப்போவுமே வந்து இந்த மாதிரி ஆட்களை கூப்பிட்டு வந்து தான் அவங்க ஷோ நடத்திக்கிட்டு இருக்காங்க. என்னைக்கு அவங்க கட்சியில் ஆள் இருந்தாங்க? தொண்டைன்னு சொல்லிக்கிறதுக்கு யார் இருக்கிறா? தலைவர்கள் தான் இருக்காங்க, 10 தலைவர்கள் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி முருகன் வந்து வேல் யாத்திரை ஒன்று போனார், 10 பேர் கூட போகல. போலீஸ் அனாவசியமாக பாதுகாப்பு கொடுக்க போய் போலீஸ்காரர் கூட்டம் தான் பெருசாக இருந்தது. அவங்க போகிறார். அவர் இவர் அண்ணாமலை வந்து பாத யாத்திரைன்னு சொல்லி காரவான்லேயே ஒரு ஊர்வலம் போனார். பாத யாத்திரை வந்து காரில் போன ஒரே ஆள் அவர் தான். அப்போ அவர் ஒரு கொஞ்சம் தூரம் போயிட்டு ஒரு 50 அடி தூரம் போயிட்டு உடனே நடந்துவிட்டு உடனே வந்து காரவானில் ஏறி ரெஸ்ட்டு ஆப்பிள் ஜூஸ் குடிச்சிக்கிட்டு இருந்தார். இந்த மாதிரி அவங்களுடைய போராட்டங்கள் மக்கள் மத்தியில் எங்கே எடுபட்டுச்சு? இப்போ கூட அவர் நேர்ந்துக்கிட்டார், தலைமை பதவி கிடைக்கணுங்கிறது நேர்ந்துக்கிறதுக்கு தான் சவுக்கில் அடித்து அந்த நேர்ந்துக்கிட்டது தான் அது வந்து அது ஒரு விளம்பரப்படுத்தி இதுக்காக பண்ண மாதிரி எல்லாம் கணக்காட்டு இது
அவருக்கு என்ன தலைமை? அவர் ஆல்ரெடி தலைவராக தான் இருக்காரு.
அந்த தலைமை பதவியிலேருந்து மாற்றக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டுதலுங்க, அதுக்கான வேண்டுதல் தான் அது. அப்புறம் வந்து காலில் செருப்பு போட மாட்டேன், பதவியை நீடிக்கிறவர்கள் நான் செருப்பு போட மாட்டேன்னு வேண்டிக்கிட்டு இருக்காரு. பார்க்கலாம், கடவுள்கிட்ட வரலும் போயிருக்கிறாரு. அந்த கடவுள் கருணை காட்டி அமித்ஷாவுக்கு சொல்லி பதவியில் நீடிக்கிறாரா என்னங்கிறத பார்க்கலாம். இந்த வேண்டுதல்லாம் அவர் பண்ணியிருக்காரு. ஏன்னா அவங்க தலைவர் அமித்ஷா சொல்லியிருக்கிறாரு, அம்பேத்கர் பேர் சொல்கிறத விட ராமன் பேரை சொன்னீங்கன்னா உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும், பதவி கிடைக்கும்னு. அந்த அடிப்படையில் இவர் வந்து முருகன் பேரை சொல்லி சவுக்கில் எல்லாம் அடித்து இதெல்லாம் பண்ணி செருப்பெல்லாம் போடாமல் ஒரு நேர்த்தி கடன் பண்ணியிருக்காரு. அமித்ஷா இது பிரகாரம் அவருக்கு பலன் கிடைக்கலாம், கடவுள் அருள் கிடைக்கலாம், பதவியில் நீடிக்கலாம்.
ம்.
அந்த வகையில் இவங்க வந்து கண்ணகி வேஷம் போட்டு இதெல்லாம் பண்ணி நேர்த்தி கடன் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை இவங்க பேரும் கன்சிடர் பண்ணலாம். அமித்ஷாவுக்கு தான் இது வெளிச்சம் என்ன ஆகும்.
ஒரு சமீப நாட்களா பாஜகவினர் போராடுகிற போராட்டத்துல எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமான முறைகள் எல்லாம் கையாளப்படுது. எப்படி பாக்குறீங்க? ஈஸியா மக்களை போய் ரீச் ஆகணும்னு இப்படி பண்றாங்களோ?
இது வந்து அதாவது மக்கள் கவனத்தை திருப்பணும்னு டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறதுனால மாத்திரம் கவனத்தை திருப்ப முடியாது. சட்டையை கிழிச்சிக்கிட்டு பேண்ட்டை கிழிச்சிக்கிட்டு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஊரே கூடி பார்க்கும்.
என்னவா பார்க்கும்?
அது என்னவா பார்க்குறதுங்கிறது யார் கேள்வி? உங்களை பொறுத்தவரை என்னாச்சு, ஊரே கூடி பார்த்துச்சுங்கிறது தான் உங்கள் கேள்வி.
இல்ல ஒரு டாக்டரா சொல்லுங்க, என்னவா பார்ப்பாங்க?
என்னவா பார்ப்பாங்கங்கிறது எங்களுக்கு தெரியும், உங்ககிட்ட சொல்ல முடியாது, பிரயோஜனம் இல்லை, பிரயோஜனம் இல்லையே.
சொல்லுங்க சார், சொல்லுங்க கேட்டு போவோம்.
நீங்கள் அது வந்து என்னமோ உலகமே வந்து மதுரையை பார்த்துக்கிட்டு வந்து நின்ன மாதிரி நீங்கள் கேட்டீங்க.
இல்ல அண்ணாமலை அவர்கள் சாட்டையால் அடிச்சுக்கிட்டதை எப்படி பார்ப்பாங்க?
அது 6 பேர் நின்று பார்த்தாங்க. அதை காட்டினீங்களா? ஒரு லாங் ஷாட் எடுத்தீங்களா? அதை க்ளோஸ் ஷாட்லேயே வச்சு காட்டிக்கிட்டு இருந்தீங்க. அந்த 6 பேர் நிற்கிறாங்க. அது எஸ் வி சேகர் அழகாக சொன்னார். கரெக்டாக அந்த சீனில் வந்து இனிமேல் அடிச்சுக்காதேன்னு அந்த ஒரு ஆளை செட்டப் பண்ணியிருந்தார். செட்டப்புன்றது நல்லா தெரிஞ்சுது. எந்த மீடியாவது அதை ஒரு வார்த்தை சொன்னீங்களா? எவ்வளோ ஜாக்கிரதையாக இருந்தீங்க? அது மாதிரி இப்போ வந்து குஷ்பு ஒரு நடிகை சொன்னால் சொல்லணுமா சினிமாக்காரர் விடு, அப்புறம் சொல்லணுமா டிஜிட்டல் மீடியாவுக்கு, அது யூடியூப்புக்கு? இன்னும் அவ்வளோதான். இன்னும் ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு வந்து குஷ்பு மயக்கத்தில் தான் இருப்பீங்க. வேற என்ன பண்ணுவோம்?
சரி, எப்படி இருந்தது உங்களுக்கு அண்ணாமலை அடிச்சுட்டு பாரு?
அண்ணாமலை அரசியல் வந்து என்னை பொறுத்தவரையிலும் அண்ணாமலை நீடிக்கிறது என்ன மாதிரி ஆட்களுக்கெல்லாம் லாபம். ஏன்னா அவர் தான் ஏதாவது பேசுவார், அதை வச்சுக்கிட்டு நாங்கள் 4-5 ஷோ பண்ணலாம். ஒரு நல்ல காமெடி பீஸ். அவர் போயிட்டாருன்னா அரசியலில் விறுவிறுப்பாக தமாஷே இருக்காது. பட் ஆமாம், அப்படி தான் பார்க்குறாங்க.
மக்களும் அவரை காமெடியா தான் பாக்குறாங்களா? சீரியஸா பாக்கலையா? தன்னை வருத்திக்கிறாரு.
ஏன் தெரியாது, உங்கள் மீடியாக்கள் தான் சீரியஸாக பார்த்தீங்க, மக்கள் வேடிக்கை தான் பார்த்தாங்க.
ம்.
எல்லாரும் சிரிச்சு சிரிச்சுட்டு தான் போனாங்க.
ம்.
அவர் அவ்வளோ பேர் அடிச்சுக்கிறாருங்க. அந்த ரோட்டில் கூட்டம் நின்று ஒரு 10 பேர் கூட வேடிக்கை பார்க்க வரலையே. அந்த 6 பேர் தான் நின்றுட்டு இருக்காங்க. அதை கூட உங்களால் காட்ட முடியலையே. தள்ளி ஒரு லாங் ஷாட்டுக்கு போக முடியலையே உங்களால். கேமரா ஃபிக்ஸடாக வச்சுக்கிட்டீங்கல்ல. ஏன்னா கொஞ்சம் பின்னாடி போனோம். இந்த கிரிக்கெட் மேட்செல்லாம் காட்டுவாங்க. முதல்ல ஸ்டேடியத்தில் லட்சக்கணக்கில் உட்காந்துருப்பாங்க, காட்டுவாங்க. இப்போ வந்து கிரிக்கெட் மேட்ச் நடந்துன்னு பிளேயர்ஸை மாத்திரம் காட்டுறாங்க, ஸ்டேடியத்தை காட்டுறாங்க. ஏன்னா யாரும் பார்க்கறது இல்லை, ஆடியன்ஸே கிடையாது. கங்குலி கிளீனாக சொன்னார், வர வர ஆடியன்ஸே இல்லாமல் நாங்கள் தனியாக ஆடிக்கிட்டு இருக்கிறோம், இந்த நிலைமை நீடிச்சதுன்னா கிரிக்கெட் அழிஞ்சிரும்னார். அதனால தான் இன்றைக்கி வந்து அந்த கேமரா வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் மேட்ச் பார்த்தீங்கன்னாக்கா பின்னாடி போகவே போகாது. கரெக்டாக பிளேயர்ஸை மாத்திரம் காட்டுவாங்க. அந்த ஆடியன்ஸ் யார் உட்காந்துருக்காங்க காட்டவே மாட்டாங்க. அது மாதிரி அன்னைக்கு ஒரு சவுக்கால் அடிச்சுக்கிட்ட போது அந்த கேமரா லாங் ஷாட்டுக்கு போகணும்னு நானும் பார்க்குறேன், பின்னாடி போக மாட்டேங்கிறீங்க, பின்னாடி போக மாட்டேங்கிறீங்க. ஏன்னா அங்கே நின்னது 6 பேர். அது எஸ் வி சேகர் க்ளீனாக சொல்கிறேன், சினிமாக்காரர் அவருக்கு நல்லா தெரிஞ்சுது. அங்கே நின்னது அவங்க மாதிரி அந்த மீடியாக்காரர் கேட்குறாரு, ஐயா அந்த கூட்டம் வந்து கூட்டம்னு சொல்லாதீங்க, அங்கே நின்னது 6 பேர் தாங்கன்னார். பேசாம போயிட்டாங்க. அதில் ஒருத்தர் வந்து தடுத்து நிறுத்துறாரு, செட்டப் பண்ணியிருக்காரு. அவ்வளோதான் அந்த போராட்டம். இதை இந்த நேர்த்தி கடனை பண்ணியிருக்காரு, ஜாட்டையில் அடிச்சுக்கிட்டு ஒரு நேர்த்தி கடன் பண்ணியிருக்காரு, செருப்பு போடாமல் நடக்கிறேன்னு வேண்டிக்கிட்டு இருக்காரு. இந்த வேண்டுதல் வந்து கடவுள் காதில் விழுந்து அமித்ஷா கிட்ட போச்சுன்னா அந்த பதவி நீடிப்பு கிடைக்குங்கிறது பார்க்கணும்.
ம்.
அவருடைய போகிற வேண்டுதல் எப்படி பலன் கிடைக்குதுங்கிறது அந்த பதவி நீடிப்பில் வந்து தெரிய வரும். அப்படி
எடப்பாடி பழனிசாமியை விட பிஜேபி கொஞ்சம் ரீச்சா இருக்கு, கொஞ்சம் ட்ரெண்டிங்ல இருக்கு அப்படின்றாங்களே.
எடப்பாடி பழனிசாமி எங்கே ரீச் ஆனார்? அதை விட பிஜேபி பெருசாக வந்தது.
இல்ல, அவர் தானே எதிர்கட்சி தலைவர் அப்படி சொல்றேன்.
அது நீங்கள் சொல்லி தான் தெரியுது, அவருக்கே தெரியுமா அது தான் தான் எதிர்கட்சி தலைவர்னு. என்னங்க பண்ணியிருக்காருங்க பழனிசாமி? இந்த 3 வருஷமாக அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? எவ்வளோ பண்ணியிருக்கலாம்?
ம்.
ஒரு எவ்வளோ பெரிய எஸ்டாப்ளிஷ்டு கட்சியை காணாமல் அடிச்சிட்டாருங்க. ரெட்டை இலையவே கொண்டு போய் டெபாசிட் இழக்க வச்சிருக்கிற அளவுக்கு சாமர்த்தியமாக போயிருக்காரு. அப்புறம் என்ன இருக்குது? எம்ஜிஆர் ரெட்டை இலையை ஆரம்பித்த போது இதில் நிற்கிறாரு, திண்டுக்கல்ல நிற்கும் போது ரெட்டை இலை வந்து மக்களுக்கு அறிமுகமாகலை, யார் என்னத்தை ஜெயிச்சிருவான்னு பேசுனாங்க. நான்லாம் கூட அப்படி தான் பேசுனேன். மக்களை அப்படியே அள்ளி போட்டாங்கல்ல. அதுதான் நாஞ்சில் மனோகரன் சொன்னார், தொட்டிலே ராஜநடை போட்ட குழந்தையை அதிமுக. குழந்தையா பிறக்குதுங்க. திண்டுக்கல் எலெக்ஷனில் எதிர்கட்சி எதிர்த்து நின்னவங்களாம் காமராஜருக்கு தலைமையில் இருந்த காங்கிரஸ் தப்பிச்சது. திமுக ஒரு 1000 ஓட்டு குறைஞ்சதுன்னா டெபாசிட் போயிருக்கு. அந்த அளவுக்கு பெரிய வெற்றி உடனே வந்தது, கிடைச்சது. அப்படிப்பட்ட ஒரு சின்னத்தை 15 இடத்துல டெபாசிட் போக வைக்கிற அளவுக்கு தன்னுடைய திறமையின் மூலமாக சாதிச்சு காட்டினவர் பழனிசாமி. காணாம அடிச்சிட்டார். அந்த கட்சியே காணாமல் போயிடுச்சு. தொடர்ந்து தோல்விகள், 10 தோல்வி. அப்புறம் இப்போ கேட்டாங்க, அப்போ கடைசி தேர்தலில் நிற்காமே விட்டார், தேர்தலையே நிற்காம விட்டார். அந்த அளவுக்கு கட்சி அடையாளம் எல்லாம் போயிடுச்சு. அதனால தான் Palaniswami is a proved failure.
இல்ல, அந்த இடத்த பிஜேபி பிடிக்க முயற்சி பண்ணுதே.
பிஜேபி அது அவங்களெல்லாம் அவங்கள நம்பி தாங்க பெட் கட்டிட்டாங்க, அவங்கள நம்பி தாங்க அவங்க உள்ளே வந்திருக்காங்க. அதனால தான் அவங்களெல்லாம் வந்து தான் பிடியில் வச்சுக்கிட்டாங்க. பழனிசாமிக்கு ஒரு பிரச்சனைன்னா அமித்ஷா கிட்ட தானே போய் நிற்கிறாரு. அமித்ஷாவுக்கும் இந்த கட்சிக்கு என்ன சம்பந்தம்? அங்கே தானே போய் நிற்கிறாரு. சசிகலா வருவாங்க வருவாங்கன்னு பார்த்தா வராமே இருக்கிறாங்கல்ல. அவ்வளோ பெரிய ஃபேன் ஃபேரோட பெங்களூர் சிறையிலேருந்து வெளியே வந்தபோது அங்குலங்கலமாக நகர்ந்து வந்தது. அந்த அளவுக்கு ஊர்வலம், அவ்வளோ பெரிய ஊர்வலத்தை நடத்தினாங்க. அடுத்த நாள் எங்கே போனாங்கன்னு தெரியல, வீட்டில் போய் உட்காந்துட்டாங்க. ஒரு மிரட்டல் முடிஞ்சு போச்சு. அப்படி பயந்து போகிறவங்களை அந்த யார் தலைவை ஏற்றுக்குவாங்க? அந்த வகையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பன்னீர்செல்வம் பாஜக வெளியே போய் இணைஞ்சிட்டாரு. தினகரன் அப்பப்போ வந்து காட்சி கொடுத்துட்டு காணாமல் போயிடுறாரு. ஆக அதிமுகங்கிற ஒரு கட்சி இல்லாமல் போயிடுச்சு. அடுத்து அப்படி நீங்கள் அந்த சீமானை பெருசாக தூக்கி விட்டீங்க. அச்சு ஊடகங்கள் சீமான் பற்றிய செய்தி இல்லாத நாளே கிடையாது. அந்த அளவுக்கு அவருக்கு விளம்பரம் கொடுத்தீங்க. டெபாசிட் கூட வாங்க முடியல அவரால். டெபாசிட் கூட வாங்க, ஜெயிக்கிறதுங்கிறது வேற, தோக்கிறதுங்கிறது வேற. டெபாசிட் வாங்க முடியல அவரால். அது பிரயோஜனம் இல்லை. அப்புறம் தான் இப்போ வந்து விஜய் பிடிச்சிருக்காங்க. விஜய் வந்து கதை வசனம் இதெல்லாம் ஸ்க்ரீன் பிளே எல்லாம் எழுதி ரிஹர்சல் பார்த்து மானிட்டர் பார்த்து அப்புறம் தான் அவர் ஷோக்கே வர்றாரு. எப்படி அரசியல் நடக்கும்? ஆனால் அவர் ஆன்லைனில் நடத்துகிறாரு. ஃப்யூச்சர் ஆன்லைனில் தான் நடக்கும். பொதுக்கூட்டம்லாம் போட வேண்டியிருக்காது, போராட்டம்லாம் நடத்த வேண்டியிருக்காது, ஆன்லைனில் தான் போகும். அது அந்த ஆன்லைன் சிஸ்டத்தை இப்போ ஒரு விஜய் கொண்டு வந்திருக்காரு. பனையூரில் இருக்கிற கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்துக்கிட்டு அரசியல் நடத்திட்டு இருக்காரு, அவ்வளோதான்.
ம்.
அது எப்படி இந்த மக்கள் மத்தியில் எடுபடுங்கிறது போக போக தான் தெரியும்.
ம்.
இன்றைக்கி இதுதான் எதிர்கட்சிகள் நிலைமை.
பாஜக தலைவரை மாற்றம் முயற்சி நடப்பதாக, திட்டம் நடப்பதாக தகவல்கள்.
அதனால தான் ஒரு சவுக்கில் எல்லாம் அடித்து அந்த ஷோ பண்ணாருங்கிறாங்க.
வேற யார் தலைவரா வர திட்டம்?
என்னை மாத்திராதீங்க. அதுக்கு தான் இப்போ குஷ்பு வந்து அதுக்காக தான் போராட்டம், தமிழிசை அதுக்கு தான் போராட்டம் இருந்தாங்க.
தமிழிசை தான் ஏற்கனவே தலைவரா இருந்திருக்கு.
இப்போ மறுபடியும் அவங்க போய் டெல்லியில் போய் உட்காந்துருக்காங்கிறாங்களே, மறுபடியும் தன்னை போடுங்கன்னு.
ம்.
அவங்க ஏற்கனவே கொடுத்தாங்க, கேட்கறது நியாயம் இல்லை. கொடுத்து நீங்கள் ஒரு வானதி சீனிவாசன் போகலையே, கேட்கலையே.
வானதி சீனிவாசன் வேற இருக்காங்களே.
அவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா எல்லாத்தையும் ரவுண்ட் அடிச்சுட்டு என்கிட்ட தான் வருவாங்கன்ற நம்பிக்கையில் அவங்க உட்காந்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அப்படி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
இவங்க அழுத்தமெல்லாம் கொடுக்கட்டும், எல்லாம் வேணாம்னு சொல்லி காம்ப்ரமைஸ் யாருன்னு வரும்போது என்னை தேர்ந்தெடுப்பாங்கங்கிற நம்பிக்கையில் அவங்க உட்காந்துட்டு இருக்காங்க.
ம். குஷ்பு ட்ரெண்டிங்ல வர்றதெல்லாம் அண்ணாமலைக்கு பிடிக்கலையோ?
யார் ட்ரெண்டிங்கில் வந்தாலும் எழுத்து நிற்கிறவங்க எப்படி பிடிக்கும்? என்னை எழுத்து ஒழிச்சு கட்டிட்டு நீங்கள் வரீங்கன்னா உங்களை எனக்கு எப்படி பிடிக்கும்?
ம்.
அவ்வளோதான். அது தலைமைக்கு இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிற ஒன்றிய ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால பல லாபங்கள் உண்டு. அதனால தான் அந்த கட்சியில் இவ்வளோ அடிதடி. நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், கமலாலயத்துக்கிட்ட போனீங்கன்னா அங்கெல்லாம் அப்படியே பெரிய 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 ஆளுங்களாம் நின்றுக்கிட்டு இருப்பாங்க. என்னங்க இன்றைக்கி சேங்ஷன் ஆகிடுமா, இது ஏறத்தாழ கையெழுத்து ஆகிடுச்சுங்க, வந்துடும், செக்கெல்லாம் வாங்கிடலாம், அது மாதிரி ஆளுங்க தான் அங்கே நிற்கிறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை ஆகணுங்கிறது கான்ட்ராக்ட் வாங்குறவங்க, கமிஷன் வாங்குறவங்க, அவங்க தான் அங்கே நின்றுட்டு இருக்காங்க. அதை வச்சுட்டு கட்சி வளர்ந்துருச்சுன்னு சொல்லிட்டு சென்ட்ரல் மத்திய ஒன்றியத்தில் வந்து ஆட்சி போச்சுன்னா பாஜக எங்கே யார் இருக்க போகிறாங்க? எங்கேயுமே யார் இருக்க போகிறாங்க?
ம்.
கஷ்டப்பட்டு மகாராஷ்டிரா ஜெயிச்சாங்க. இன்றைக்கு ஒன்றும் இலாக்காவை சரியாக கொடுக்க முடியலையே அவங்களால. பெரிய இன்றைக்கி ஒன்றும் ஆட்சி வரவே இல்லையே, தகராறு நடந்துக்கிட்டே இருக்குது. நேற்று சொல்கிறாங்க பீகாரில் வந்து பெரிய திருப்ப நிதிஷ்குமார் வாபஸ் வாங்குறதுக்கு சான்ஸ் இருக்குதுங்கிறாங்க. அப்படி சான்ஸ் இருந்ததுனாக்கா ஓம் பிர்லா வந்து காப்பாற்றினவங்களே மோடியினுடைய ஆட்சியை யார் காப்பாற்ற முடியும்? அதுவும் இருக்குது இல்லை. ஆக அவங்களே தொங்கலில் இருக்கிறாங்க. அதனுடைய விளைவு தான் இவ எங்கேயாவது தப்பிக்கிறதுக்காக வழி உண்டான்னு பல பேர் நடவடிக்கைகளில் வேறு இறங்கி இருக்கிறாங்க.
ம்.
பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம்.
ம். எப்படி சார் இப்போ 2026 சட்டமன்ற தேர்தலுக்குள்ள பாஜக கொஞ்சம் வளருமா இந்த மாதிரி செயல்பாடுகளால?
அமலாக்கத்துறையில் வச்சு அந்தவங்களெல்லாம் மிரட்டுவாங்க.
ம்.
அது ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சாங்க, துரைமுருகன் வீட்டில் ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அடுத்த அப்படி நான் கே என் நேரு, முத்துசாமி இவங்க வீடெல்லாம், சேகர் பாபு இவங்க வீட்டிலெல்லாம் நான் எதிர்பார்க்குறேன்.
ம்.
இவங்கெல்லாம் வந்து எலெக்ஷனில் புலிகள். செந்தில் பாலாஜி அதாங்கள ஒரு வருஷம் அவரை போட்டு வாட்டி வளம் எடுத்தாங்கல்ல. கொங்கு பிரதேசத்தில் வந்து செந்தில் பாலாஜி வச்சதான் சட்டங்கிற மாதிரி இருக்கிறதுனால தான் அவர் அந்த பாடுபடுத்தினாங்க. இப்போ அடுத்தடுத்த துரைமுருகனுக்கு அந்த பிரச்சனை வந்திருக்குது. ஏன்னா வடார்காடு மாவட்டம் பூரா அவர் கையில் இருக்குது. பழைய வடார்காடு மாவட்டம் அது பூரா அவர் கையில் இருக்குது. அதனால் அடுத்து அப்படி திருச்சி மாவட்டம் பூரா நேரு கையில் இருக்குது, நேரு வீட்டில் இருக்கும். ஈரோடு மாவட்டம் பூரா இவர் முத்துசாமி கையில் இருக்குது. இவங்க வீட்டில எல்லாம் இனிமேல் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இவங்களெல்லாம் மிரட்டி எலெக்ஷனில் ஏதாவது செஞ்சு நான் தொலைச்சி முடியும்னு சொல்லி மிரட்டுவாங்க. அதுக்கு தான், ஏன்னா ஒரு வருஷம்தான் இருக்குது.
ஒரு வருஷம் தான் இருக்குது.
ம்.
அதுக்குள்ளே இதெல்லாம் பண்ணி எல்லாம் செட் பண்ணி ஆகணும்.
ம்.
அதுக்கு தான் அமலாக்கத்துறை அவங்க அவ்வளோ இனிமேல் அதை பயன்படுத்துவாங்க. இந்த செய்தியை டெய்லி பார்க்கலாம்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.